உலகெங்கும் உள்ள திரு இசை சக்கரவர்த்தி டி எம் சவுந்தரராஜன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் ரசிகனாகிய நான் மதுரை முருகபூபதியின் ஒரு நினைவு குறிப்பை உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறேன். சுமார் முப்பது வருடங்களாக மேடைகளில் அவர் பாடலை பாடி அவரால் புகழ் பெற்றிருக்கிறேன். அவர் எத்தனையோ பாடல்களை பாடல்களை பாடல்களுக்காக பாடியிருக்கிறார். அவர் எந்தெந்த பாடல்களுக்கு என்னென்ன பாடலை பாடினார் என்பதை இரண்டு இரண்டு வரிகளில் உங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். மக்கள் திலகத்திற்காக, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். நடிகர் திலகத்திற்காக, யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு, யாரோ சொல்ல யாரோ என்று யாரோ வந்த உறவு, காலம் நான் வந்த வரவு. லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனுக்காக, ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே நடந்தது அழகாக. ஜெய்சங்கருக்காக, இரவு வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவு வரும் பகையும் வரும், இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். நடிகர் ரவிச்சந்திரனுக்காக, சின்ன பெண் ஒருத்தி சிரிக்கிறாள், கண்ணுக்குள் மயங்கி நடக்கிறாள், வண்ணக்கோடி இடை மெல்ல ஒடித்தவள் என்னென்னமோ சொல்ல துடிக்கிறாள். நகைச்சுவை நடிகர் நாகேஷுக்காக, மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், மெதுவா போறவுக யாரும் இல்லை, இங்கே சரியா தமிழ் பேச ஆளும் இல்லை, ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் தோணலே, அநியாயமாத்தாடியோ. அடுத்த தலைமுறை கமல்காக.
வடிவேலு மனசு வச்சா மயங்க வச்சா மயங்குது ரோஜா செடி, மாந்தோப்பு ஜோடி கிளி, மந்தார தங்க கொடி. ரஜினிகாந்துக்காக நண்டூருது நரியூருது நண்டூருது நரியூருது நண்டூருது, நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, என் கண்ணில் ஆடுது. கோபாலகிருஷ்ணன் என்ற குணச்சித்திர நடிகர் ஒருவர், அவருக்காக ஆடுமயிலே ஆட்டம் எங்கே, பாடும் குயிலே பாட்டு எங்கே, பேசும் கிளியே பேச்சு எங்கே, பெண்ணே உனது சிரிப்பு எங்கே. கன்னட நடிகர் ஆதித்தன் அவருக்காக கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. வில்லன் நடிகர் ஆனந்தனுக்காக சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும், தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வே. உதயகுமார் என்ற ஒரு நடிகருக்காகவும் யானைப்பாகன் என்ற படத்தில் பதினாறும் நிறையாத பருவமங்கை, பதினாறும் நிறையாத பருவமங்கை, காதல் பசியூட்டி வசமாகும் ரதியின் தங்கை, இப்படி ஒரு பாடல். முத்துராமனுக்காக தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். வில்லன் நடிகர் அசோகனுக்கு ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன், உன் பார்வையை நான் அறிவேன், உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன், ஓராயிரம் பார்வையிலே. வில்லன் நடிகர் ஆர் எஸ் மனோகருக்காக ஒரு நாள் இருந்தேன் தனியாக, ஒரு பெண் நடந்தாள் அருகே, சிரித்தேன் சிரித்தால் மெதுவாக மணக்கும் ரோஜா மலரே. வில்லன் நடிகர் எம் என் நம்பியாருக்காகவும் பாடியிருக்கிறார். உள்ளே இருக்கும் பொன்னம்மா வெளியே வந்து பாரம்மா, உள்ளே இருக்கும் பொன்னம்மா வெளியே வந்து பாரம்மா. இப்படி ஒரு பாடல் நகைச்சுவை நடிகர் டி எஸ் பாலையாவுக்காக. வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா துந்தனா துந்தனா. நகைச்சுவை நடிகர் ஸ்ரீகாந்துக்காக. அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேனா அவ ஆத்துக்காரன் கொஞ்சிறத கே. இப்படி ஒரு பாடல். வெண்ணிற ஆடை மூர்த்தி நகைச்சுவை நடிகர் அவருக்காக. பாவலன் பாடிய புதுமை பெண்ணை பூமியில் கண்டது இன்று. இப்படி ஒரு பாடல். எஸ் வி சுப்பையாவுக்காக. சொல்லடி அபிராமி வானில் சுடர் வருமோ எனக்கு இடம் தருமோ பதில் சொல்லடி அபிராமி. மேஜர் சுந்தரராஜனுக்காக. தானே முளைத்த மரம் தனியாக வளர்ந்த மரம் ஏனென்று கேட்டாயம்மா செல்வமே எனக்கே தெரியாதம்மா. கல்யாணகுமாருக்காக. காடு மலை மேடு கண்ட மாட்டு பொன்னே கள்ளழகர் கோவில் கொண்ட வீட்டு பொன்னே, காடு மலை மேடு கண்ட மாட்டு பொன்னே. நடிகர் மூக்கா முத்துக்காக. காதலின் பொன் வீதியில் நான் ஒரு பண்பாடினேன், பண்ணோடு ஒருத்தி வந்தாள் என் பண்ணோடு ஒருத்தி வந்தாள், காதலின் பொன் வீதியில் நான் ஒரு பண்பாடினேன். ராஜபாண்டி என்ற ஒரு துணை நடிகர், அவர் ஒரு திரைப்படம் எடுத்தார், தாலாட்டு. மல்லிகை பூ போட்டு கண்ணனுக்கு மங்கள நீராட்டு, செண்பக பூ போட்டு பாடும் ஒரு தென்றமிழ் தாலாட்டு. இப்படி எத்தனையோ நடிகர்களுக்காக மாமேதை இசை பேரரசன் ஐயா மரியாதைக்குரிய திரு டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடி அந்த நடிகர்களுக்கு புகழ் சேர்த்தார்.
நடிகர்களை நடிப்பது வேறு, பாடலால் நடிக்க வைப்பது வேறு. திரு சவுந்தரராஜன் அவர்கள் எல்லா நடிகர்களையும் தன்னுடைய பாடல் திறமையால் பாடல்களில் நடிக்க வைத்தார். அப்படி ஒரு மாமேதை இனி உலகத்தில் பிறப்பது, அவரைப் போல் வருவது கஷ்டம். ஒரே சூரியன், ஒரே ஒரே சூரியன், ஒரே சந்திரன் திரு டி எம் சவுந்தரராஜன் அவர்கள். அவர்கள் குரலால் ஈர்க்கப்பட்ட நான் பல வருடங்களாக மேடையில் பாடிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியவர் சிங்கப்பூரைச் சேர்ந்த டி எம் சவுந்தரராஜனின் முதல் தரமான ரசிகர் திரு திராவிட செல்வம் அண்ணா அவர்களுக்கு நன்றி. அவரிடம் எந்த பாடல் கேட்டாலும் உடனே கிடைக்கும். அவர் அவரிடம் இல்லாத டி எம் சவுந்தரராஜன் பாடல்களே கிடையாது. அவரை நான் நண்பனாக அடைய மிக பேறு பெற்றேன். திரு சவுந்தரராஜன் அவர்கள் புகழ் வாழ்க, அவர் குரல் வளம் ஓங்குக. நன்றி, நன்றி, நன்றி.